வந்துருவியா உனக்கு? ஆளையும் முகரையும் மூஞ்சி பழனி கலவி குட்டியாக்கா என்ன வெள்ளக்கடி போயா பையன் முகரையும்.
நீ எந்த சாமியை இழுத்தாலும் அத்தனை சாமி எனக்கு ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டா? உனக்கு ஃப்ரெண்டா இருக்குதுயா, உனக்கு எந்த ஆபத்தும் இல்ல.
சிவபெருமானை இழுத்தீங்கன்னா காளமாடு வந்து முட்டும்.
ஆமா, பசு மாடை பார்த்து காளை மாடு எப்படி முட்டும்? காளைக்கு காளை வேணா சண்டை போட்டுக்கும்.
மாரியாத்தால இழுத்தா சிங்கம் வந்து பாஞ்சிடும்.
சிங்கம் எனக்கு வாகனம் தயா, அது எப்படி உன்னைத்தான் திரும்ப கொடுத்தது பாயும்.
Beautiful lady, beautiful figure, beautiful eye, beautiful nose, beautiful mouth, beautiful neck, is no body.
ம்
ஆண்டவன் மகாலட்சுமி மாதிரி மூஞ்சியை படைச்சு
Hello, excuse me, no touching, okay?
ஒட்டடை குச்சி மாதிரி உடம்ப கொடுத்து அந்த ஒட்டடை குச்சியில ஒரு பட்டாடையை கட்டிக்கிட்டு நடுரோட்ல ஆடுறியே, உன்னைய பார்த்து நான் ஆசைப்படுறேன்.
ம் என்ன மயத்துக்கு என்னைய பத்தி நீ ஆசைப்படுற? மூஞ்சி முகரையும் பாரு, முன்ன பின்ன தெரியாது.
உன் மை
உங்களை வந்து நீ மாதிரி நோஸ் நல்லா இருக்கு, மவுத் நல்லா இருக்கு, அப்புறம் நல்லா வந்து போய் வாயில ஆனைக்கு முகம் கடை மாதிரி எப்படி?
ஒரு பொட்டச்சிக்கு மசுறு நல்லா இருந்தா தான் முகமும் நல்லா இருக்கும்.
ஆம்பளைக்கு மசுறு இருந்தா தான் மண்டைய பார்க்க நல்லா இருக்கும். பழுக்க டீ இருந்தா பார்க்கவே சகிக்காது. என்னதான் அழகா இருந்தாலும்.
சரி வா போ,
என்ன வைத்தியம்?
ஒழுங்கா வந்துரு.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
அப்புறம் யாரு எந்த இடத்துல பண்ணக்கூடாதோ உன்னைய நான் பண்ணுவேன்.
என்ன பண்ணுவ?
வாமா பண்ணுவோம்.
சொல்றவன் செய்ய மாட்டானா, செய்யறவன் சொல்லவே மாட்டானா.
அது எவனாச்சும் முடியாம கிடக்குறவன்.
ஆமா, நீ தானே எங்க அப்ப சொல்ற?
வா போ.
முடியாது.
I love you.
ஐயா
எனக்கு உன் மேல எனக்கு காதல் பைத்தியம்.
உன்னைய பார்த்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரு போல இப்ப.
அப்ப ரெண்டு பைத்தியம் ஒண்ணு சேர்ந்தா ஆள்
நீ காதல் பைத்தியம், உன்னையால நான் பைத்தியம், அதெல்லாம் வேண்டாம்.
ஒழுங்கா வந்துரு.
வர முடியாதுயா.
உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம் உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
போன பிறவில நீ என்ன இருந்தான்னு உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? போன பிறவில நான் என்ன இன்னும் அழகான தேவதையா இருந்தேன்.
போன பிறவில நீ வெள்ளை பண்ணியா பிறந்து சாக்கடைக்குள்ள மல்லாக்க கிடந்த.
வண்டி குட்டியா கொடுமை.
நான் நாயா பிறந்து கரையில பிய்ய தின்னுக்கிட்டு நின்னேன்.
நீ மட்டும்
நீ சாக்கடைக்குள்ள மல்லாக்க கிடந்தால அவ்வளவு அழகா கிடந்த.
நல் ஆயா
கரையில பிய்ய தின்னுக்கிட்டு இருந்த நாய் உன்னைய பார்த்து I love யூன்னுச்சு. நீ சொன்ன என்ன மாதிரி நான் காதலிக்க மாட்டேன்னு சொன்ன.
என்ன சொன்னேன்?
நீ என்னைய காதலிக்காட்டி நான் செத்து போயிருவேன்னு இந்த நாய் சொல்லுச்சு.
ஐயா நாயி என்ன சொல்லுச்சு?
அப்போ இந்த பன்னிக்குட்டி என்ன சொல்லுச்சு? முறையா பொண்ணு கேட்டு எங்க வீட்டுக்கு வான்னு சொன்னேன்.
சரி,
நான் ஒரு 500 நாயை கூட்டிக்கிட்டு பன்னி கூட்டத்துக்கிட்ட பொண்ணு கேட்டு வந்தேன்.
பண்ணி ஒத்துக்கிச்சா?
அந்த பன்னி கூட்டமெல்லாம் சொன்னுச்சு, உங்களுக்கு நாங்க பொண்ணு கொடுக்க மாட்டோம்னுச்சு.
என்னன்னு? ஏன்
உடனே எங்க நாய் கூட்டம் கேட்டுச்சு, ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டியேன்னு. பொண்ணு கிடைக்கிற விஷயத்துல உங்களுக்கு எனக்கு ஒத்து வராதுன்னு.
பொண்ணு கிடைக்கிறது அது என்னங்க?
உங்க கூட்டமெல்லாம் காலை தூக்கிட்டு ஒண்ணு கடிப்பிய, நாங்கெல்லாம் உட்கார்ந்த இடத்துலயே ஒண்ணு கடிப்போம். ஒண்ணு கடிக்கிற விஷயத்துல உங்களுக்கு எனக்கு ஒத்து வராதுன்னு ஒரே வார்த்தையில சொன்ன உடனே அதே காதல் சோகத்துல இந்த நாய் செத்து போய் வெள்ளச்சாமியா வந்துட்டேன்.
நீ என்ன பண்ணீங்க?
அதே காதல் சோகத்துல இந்த பன்னிக்குட்டி செத்து போய் நீனா வந்துட்டேன்.
நான் காதல் சோகம் நான் சாக மாட்டேன். பேசாமா
உன் பிறவி எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
அதுக்கு ஏய் உனக்கு ஞாபகம் வருது இல்ல, ஆனா சத்தியமா எனக்கு ஞாபகம் இல்ல.
ஒழுங்கா வந்து
என்னமோ போன பிறவில நீங்க எனக்கு அண்ணனா இருந்த மாதிரியே ஞாபகம்.
உனக்கு அண்ணனே இருந்தாலும் அப்படித்தான் இருப்பேன், செத்து போயிருவேன்.
எப்படியா இருக்கியா? ஏன் அப்படி சொல்ற?
ஆமா, என்னைய பார்த்தா அந்நியமாயிருக்குன்னு சொல்ற.
உண்மையே சொல்றேங்க.
நீ அந்நியன்னு மட்டும் சொல்லு, நான் கொத்தனாரா மாறிக்கிறேன்,
அண்ணன் என்ன கொத்தனாரா மாறிக்கிறியா?
நீ சித்தாளா வா.
ஏய் வேணாங்க வேணாங்க, அந்த மாதிரி நமக்கு சரி.
மூணே நாளையில நீ என்னைய மாமான்றுவ.
எப்படிங்க எனக்கு புரியல. என்னங்க எவ்வளவு கொத்தனார்களா இருப்பாங்க, நிறைய சித்தார்களா இருப்பாங்க, எப்படிங்க ஒரு அண்ணனா 3 நாளே எப்படிங்க மாமான்னு கூப்பிட முடியும்?
நானும் கொத்தனார் சங்க தலைவர் தான்.
அது எப்படிங்க எனக்கு தெரியலையே. நான் சித்தார்களை பார்த்தது இல்லையே.
அண்ணே அண்ணேன்னு 3 நாள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கோவம் வந்துடும்.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
நாலாவது நாள் நாங்க சாரத்து மேல நின்னுக்குவோம்.
சரிங்க, நீங்க சாரத்துல நிக்கிறதுக்கும் மாமான்னு கூப்பிடுறதுக்கு என்ன சம்பந்தம்?
உங்களை கீழே நின்று செங்கலை தூக்கி மேல குடும்பாமோ.
சரி,
அன்னைக்குன்னு நாங்க டவுசர் போட மாட்டோம்.
கருமாந்திரம் பிடிச்சவங்க
எங்க அந்த நேரத்துல நீ அண்ணேன்னு
எடுபட்ட கம்நாட்டி பையில நேட்டியை இறக்கி விடுறதான் திட்டுவான். அப்ப போய் அதை பார்த்தோன்னே மாமான்னு கூப்பிடுவாங்க. ஆனா உன் கூட சேர பொம்பளை பூரா லொப்ப முடியாத இருப்பாங்க. உனக்கு கருமாந்திரம்
நீ என்னைய வாடி, நீ என்னைய வாடா போடான்னு கூப்பிடு,
நான் சரி அவங்க பேசியிருக்கேன்.
எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம்.
வாடா போடா முள்ள மாதிரி பையல, முடிச்சு வைக்க பையல, பிச்சைக்கார பையல, உடனே நாலு கம்பெனி கட்டி ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
அம்மா,
ஏன் அவன் இவ்வளவு கோவப்பட்டு பேசி நீ சிரிச்சுட்டே இருக்க எதுக்குயா?
இப்பவே நீ எனக்கு பொண்டாட்டியா
ஐயோ ஐயோ, சத்தியமா இல்லைங்க, ஏன் இப்படி சொல்றீங்க?
வாடா போடான்னு கூப்பிடுற வாழ்க்கையில ரெண்டே பேரு.
யாரு?
பெத்த தாய் கூட தன்னுடைய மகனை 20 வயசுக்கு மேல வாடா போடான்னு கூப்பிட மாட்டான்.
சரி, ஏன் தோலுக்கு மேல வளர்ந்துட்டாங்க அப்படின்னு?
ஏன்? அது சமுதாய மரியாதை. அக்காவோ தங்கச்சியோ தன்னுடைய தம்பியோ அண்ணனை வாடா போடான்னு கூப்பிட மாட்டாளா?
ஏ சின்ன பிள்ளையாக்க தம்பியெல்லாம் கூப்பிடுவாங்கப்பா.
20 வயசுக்கு மேல.
நீ எனக்கு சின்ன பிள்ளையா கண்ணுக்கு தெரியல,
இப்ப நான் 20 வயசு தாண்டிட்டேன்.
நீ தாண்டுவ.
ஆனா வாடா போடான்னு கடைசி முடிய கூப்பிடுறவ ரெண்டு பேர் தான்.
ஒண்ணு யாரு?
ஒண்ணு கட்டுன பொண்டாட்டி, வச்சிருக்கிற பாட்டி.
இன்னொருத்தி அவ. நீ யார வச்சிருக்க?
கட்டுன பொண்டாட்டி கேப்பா, டேய் என் பிள்ளையெல்லாம் பட்டியா கிடக்குதுடா, ஒரு வாரம் எங்கடா போனேன்? காரணம் என்ன தெரியுமா? அவ கழுத்துல கிடக்கிற தாலிக்கிற லைசன்ஸுக்கு அவ்வளவு பவர். வச்சிருக்கிற வப்பாட்டி அப்படியா?
அது என்ன?
ஏன்டா போன வாரம் 100 ரூபாயா குறைச்சா
நான் வீட்டு பக்கம் வரவே வராது.
அப்படிம்பா. நீ என்னை வாடா போடான்னு.
பொண்டாட்டியோட அது தேவையா?
எனக்கு நீ பொண்டாட்டியா இல்ல வப்பாட்டியா?
ரெண்டுமே கிடையாது.
உன்னை எல்லாம் தூக்கி போட்டு குப்பரை போட்டு
சரியான ஆப்பனை தெய்வமா?
என் கன்னத்துல கைய வச்சு முத்தம் குடுறா வாடான்னு கூப்பிடுறியே, லைட் எரியும் பொழுது நான் எப்படி முத்தம் கொடுக்க முடியும்? உன்னை பார்த்தா பாவமா,
என்னைய பார்த்து உனக்கு கோவமா இருக்கா? ஏன்பா?
உடம்பு தாங்காதேன்னு பாரு.
ஆத்தாடி போய் நான் ஏன் வண்டாரமா பேசப்பட போறேன்?
ஒழுங்கா நீ என்ன பேசுனாலும் சரி எனக்கு கோபமே வராது.
என்ன பேசினாங்க? உனக்கு கோவமே வராதா?
வராது.
இதெல்லாம் ஒரு கேள்வியா?
பொண்டாட்டியா வர போற பேசுனா எப்படி கோபம் வரும்?
பொண்டாட்டியா? உண்மையிலே நான் மருந்து குடிச்சு செத்து போயிருவேன்.
என் அப்பாட்டியா வராம இருக்கலாம். உன் வாயை புடிச்சு ரெண்டா போனா போது பொட்டாட்டியா
உனக்கு என்ன பொண்டாட்டி? நானும் ஆம்பளை
கூப்பிட்ட உடனே வருவியா? வர மாட்டேன்.
ஆமாப்பா, இவர் பெரிய அப்படியே மன்மத ராஜா அவர் கூப்பிடவே நான் பக்கத்துல வந்துருவேன்.
கூப்பிட்ட உடனே வந்துட்டா சரித்திரம் தரித்திரியம்.
இல்லைன்னாக்கா உன் கூட வந்தா எனக்கு அட்டை தருத்துவோம்.
என் கூட வந்தா தான் வெள்ளச்சாமி மேல ஏறுவேன்.
ஏன் என்னையா சொல்ற?
ஒரு கருப்பசாமி ஏறிட்டா புடுக்கெடுத்து அடிக்க மாட்டேன்.
ஏன் உடுக்குயா உடுக்கு, உன் வாயில திருப்பிய போட்டு பொக்க உடுக்கு கத்த முடியல.
உடுக்கா ஏன் புடுக்குங்கிறது தப்பான வார்த்தையா?
அது எங்க நாட்டுல அப்படிதான் சொல்றாங்க.
எதை நீ தப்புன்ற?
என்னமோ சொன்னீங்களே உடுக்கு
உடுக்கு வரி புடுக்குங்கிறது தப்புன்னு எவன் உனக்கு சொன்னவன்? ஏமா சொன்னவன்? அது சிவ புராணத்துல வருது.
எதுல வருது? என்னங்க எல்லாம் அமைதியா இருக்கீங்க?
அந்த புராணத்தை படிச்சா அடுத்த பிறவில அவரை விட்டு இதா பிறந்து நீ தொங்குவ.
எனக்கு தெரியல. ஏதா போறதியா?
ஆமாம்மா, சிவபெருமான பார்த்திருக்கியா?
அதான் போறத நான் தொங்க விரும்பல. லிங்கம் போட்டா கையில சூலாயுதம் இருக்கும்,
அவர் கையில என்ன இருக்கும்? சூலாயுதத்தினுடைய நுனியில என்ன கட்டியிருக்கும்?
உடுக்கு.
செம்பினால் செய்யப்பட்ட உடுக்கு கட்டியிருக்கான்.
ஆமா
சிவனுக்கு கோவம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறான். உலகமே பிரளயமாகி மழை பொழியுது.
ஆமா,
பொழிஞ்சா தூண்டுன்னு அடிக்கிற உடுக்கு மழையில நனைஞ்ச உடனே, மழையில நனைஞ்ச உடனே தூண்டுன்னு அடிச்ச உடுக்கு புடு புடுன்னு சத்தம் வருது.
எப்படி?
உடனே தேவர்களுக்கும் மூவர்களுக்கும் எல்லாரும் சேர்ந்து சிவனுடைய கோபத்தை எப்படி அடக்கிறதுன்னு சொல்லி நேரா சிவனுடைய ஒய்ப்பு கிட்ட போயிட்டாங்க.
ஐயோ, அவன் ஒய்ஃபு இவங்க இருக்கே போனாங்க.
ஒய்ப்புனா சக்தி. அவள்கிட்ட போய், அம்மா உன் புருஷனுக்கு இவ்வளவு கோபம் வந்துருச்சே, இதை எப்படி அடக்கிறது அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து கேட்டப்ப உடுக்கோட சத்தத்தையும் இப்பூன்னா உலக தமிழ் இலக்கணத்துப்படி இப்பூவையும் புடு புடுங்கிற சத்தத்தையும் சேர்த்து சொல்லுங்கடா, கோபம் குறைஞ்சிருங்க. உடுக்கு சத்தம் எப்படி அடிச்சிச்சு?
ஓ வாயில போட்டு பொத்துக்க
ஆமா, உடுக்கு சத்தம் எப்படி அடிச்சிச்சு?
உடுக்கு அப்படி அடிச்சு கடை சத்தம் புடு புடுன்னு நீ சேரு.
புடு புடுன்னு இக்கூவை சேரு. அது ஏன் ஏன் புடுக்க ஓவாகி வருதுல்ல?
சிவபுராணத்துல வர்றத நீ பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க.
அத சொல்லாத.
அடுத்த பிறவில நீ அதுவா பிறந்தீங்கன்னா
நீ இதுவா பிறந்தீங்கன்னா
ஆகா இருட்டுக்குள்ள இல்லாம நல்ல வெளிச்சத்துல இருப்பேன்.
நல்லா இருக்குமா பொழப்பு? ஏன் அவ பிடிக்கலையா?
ஏன் ஏன் பிடிக்கல?
இப்ப ஒருத்தர பார்த்தவனே பிடிச்சிரும், ஒருத்தர பார்த்தாலே பிடிக்காது.
என்னைய பிடிக்கலன்னு சொன்ன ஒரே பொட்டச்சி நீதான்.
அப்ப நிறைய பொம்பளை அவனை பிடிச்சிருக்கா?
இல்லம்மா,
அந்த பைத்தியம் உனக்கு எப்பதான் தெரியும்?
நீ வந்தா எனக்கு தெரிஞ்சிடும்.
நான் வந்தா உனக்கு தெரியுங்கிறீங்க.
ஆமா,
ஐயா வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்களே.
வீட்டுல அவங்கள கேட்டுக்கிட்டா எல்லாம் பண்ணுன.
ஒத்துக்க மாட்டாங்க. ஆமா, கேட்காம எதையுமே பண்ண மாட்டேங்கிறா. அவருக்கு என்ன பிடிக்கும் எனக்கு என்ன பிடிக்கும் எல்லாமே சொல்லுவேன். எல்லாம் கேட்டு தெரிஞ்சுதான் எதை பண்ணாலும் பண்ணுவேன் நான்.
ஆத்தா நினைக்கிறது மகனுக்கு பிடிக்காது, மகன் நினைக்கிறது ஆத்தாவுக்கு பிடிக்காது, அப்பே நினைக்கிறது ஆத்தாவுக்கு பிடிக்காது, ஆத்தா நினைக்கிறது அப்பனுக்கு பிடிக்காது.
சரி. சரி, எங்க அம்மாவுக்கு பிடிக்காது நான் செய்ய மாட்டேன்.
உனக்கு எல்லாமே
நான் கெட்டு போக நினைப்பாங்களா? எங்க அம்மா நினைக்க மாட்டாங்களா? பெத்த தாய் எல்லாரும் தான் நினைப்பாங்க. எங்க அம்மாவுக்கு பிடிக்காத எதையும் நான் செய்யவே மாட்டேன். முதல் எங்க அம்மாவுக்கு கூட பிடிக்குமா?
சரி. உனக்கு புள்ள பிறந்துருச்சு, உனக்கு பால் குடிக்க பிடிக்கல, பால் கொடுக்க பிடிக்கல,
ஏன் புள்ள எதுக்கு எப்ப பிறக்குது? எனக்கு எனக்கு பிடிக்குமே, ஏன் பிடிக்கும்? நீ ஏன் அப்படி சொல்ற?
அதுக்கு உங்க அம்மா கொடுக்க முடியுமா?
முடியாது. எனக்கு பிடிக்கலன்னு நீயா தான் சொல்ற, நான் சொன்னா
அது உனக்கு அது உனக்கு கொடுத்து வளர்க்க முடியும். அது எப்படி பிடிக்கலன்னு எப்படி நீ சொல்ற?
ஆமா, எனக்கு உன்னைய பிடிக்கலையா?
பிடிக்கணும், பிடிக்க வைக்கணும்.
இத போய் எப்படி பிடிக்க வைக்கிறது?
காட்டுல கிடக்குது எலுமிச்சம்பழம், கடல்ல கிடக்குது உப்பு, ரெண்டு என்ன ஐத்த மைய மாமே மாலா, ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து ஊறுகாக்கி பாட்டுக்குள்ள நுழைகிறது இல்ல.
உப்பு இல்ல. ஆமா சரி.
நான் உப்பு, நீ எலுமிச்சம்பழம், என் கூட சேர்ந்து நாளா பிறந்துட்டீங்கன்னா நான் மட்டும் தொட்டு நக்கா ஒன் யூஸ்.
என்னையா? வேண்டாம் வேண்டாம்,
ஐயா எனக்கு வெள்ளச்சாமிக்கிற உப்ப பிடிக்கல அப்படின்ட்டு உருண்டு ஓடுங்க.
பிடிக்கல வேண்டாம்.
உன்னைய கோயில் பூஜாரி எடுத்து சூடாயுதத்துல சொருகிடும்.
அது எவ்வளவோ புண்ணியமான விஷயம், இதுக்கு அது எவ்வளவோ பரவாயில்லையா?
உன் சாறு போயிருச்சுன்னா உன் கூடு குப்பைக்கு போயிடும், உன் கூடு குப்பைக்கு போயிடும்.
சரி. சும்மா என்ன என்ன உன் பிரச்சனை என்ன? இப்படி பேர் பேசாம உட்காந்து நீ மட்டும் நொய் நொயிட்டே இருக்க.
எங்களுக்கு ஆறு உனக்கு இப்ப என்ன
தூக்கம் பேசாம படுத்து தூங்கு, தூக்கம் வந்த உட்காந்து இப்படி இப்படியா கையை கட்டிட்டே இருக்க.
இல்ல
கழுத்து
அவரா பேசிக்கிட்டு இருக்காப்புல. நாடகப்பா
ஓட்ட சரக்குக்கு நாங்க தான் கிடைச்சோமா?
நாதியத்தை எளவு பிராந்தி படுத்த மாட்டோமா? அடுத்த பிறவில நீ 10 பேத்துக்கு ஊறுகாய ஆக போற பாத்துக்க.
நல்லா இருக்குமா?
என்ன பண்ற அந்த
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
Business lady.
சொல்லவா?
சிவந்த பழம் இது தேனாத்தை இனிக்கும் பழம்.
எல்லாரும் வாங்கும் பழம்,
எத்தனையோ கோயிலுக்கிட்ட இருந்தவங்களை பாத்தியா? எடுத்து பார்த்த குளத்திலே இமஜிட்டு பாத்தியா?
கைக்கு அடக்கம்மா, அப்ப புடிச்சு பார்க்க மாட்டோமா? இதுதான் உனக்கு இதுதான் இது இச்சு, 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 இச்சு. ஏன் தப்பனா? நீங்க என்ன பண்றீங்க?
இளங்க பழம்.
நீங்க என்ன பண்றீங்க?
அடி ரோட்டோர வீட்டுக்காரி, அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ஓட்டோர வீட்டுக்காரி,
சேலக்காரி.
ரோசாப்பு சேலைக்காரி,
நான் பாடுறது கேக்குதா?
இதை குறைங்க, இதை
செக்கா வந்தவள ஏத்தனுக்க பொட்டு கூட, சிக்காரமா வந்தவள ஏத்தனுக்க பொட்டு கூட.
இந்த இடத்துக்கு நீங்க வரவே கூடாது. நீ பிச்சு புடிய பிச்சு
அடி பார்த்தாலும் பார்த்திருக்கேன்.
ஆத்தாலும் பார்த்திருக்கேன்,
என்னங்க?
இடுப்பு அடி பார்த்தாலும் பார்த்திருக்கேன்.
ஆத்தாலும் பார்த்திருக்கேன்,
உன்னை போல நாட்டுக்கட்டே.
ஒன்ன போல நாட்டு கட்ட
அடி கேட்டாலும் கேட்டிருப்பேன்.
அது கேட்டிருப்பேன்.
இது பிராய்லர் கோழி எக்கு
நாட்டுக்கோழி.
தொட்டாக்கா பட்டிக்கிடுமா?
தொட்டாக்க பத்தி குறமா
ஆத்தங்கரை ஓரத்திலே
ஆத்தங்கர ஓரத்திலே
ஏதோ கழுவ
எல்லாரும் முகம் கழுவ.
ஆத்து தண்ணி, குளத்து தண்ணி,
சரி.
குளத்து தண்ணி.
இந்த குட்டி மூஞ்சி கழுவ,
இந்த குட்டி மூஞ்சி கழுவ. மூஞ்சி கழுவ.
ஐயா
கூசுது.
என்னப்பா உனக்கு கூசுது?
ஏன்
ஏய்
ஏன் விட்டு கொலா தண்ணி
வேணாம் வேணாம், கிணத்து தண்ணி மட்டும்தான் சேரும்.
அடிய கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளம் தாங்கி கொடுக்க. பிரச்சனை உனக்கு எனக்கு இல்லை, உள்ள கிடக்கிற பெருமாள் ராஜுக்கு எனக்கு தான் பிரச்சனை.
இல்ல நல்ல மனுஷங்க, அவருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அந்த ஆள் நல்ல மனுஷனை யார் சொன்னது?
என்னை பொறுத்தவரை அவர் நல்லவர் தான்ப்பா.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு என்ன ஆகல, உங்களுக்கு ஆயிடுச்சு.
கக்கத்தை தூக்கி கக்கத்துல வச்சுக்க.
நீங்க ஏன் அப்படி வைக்க போற?
என்ன ஆகல? குடும்ப கட்டுப்பாடா? இனிமேல் போட்டு உங்களுக்கு ஒரு கல்யாணம்னா கும்பட்டி கல்யாணம் தான்டா.
ஐயோ போ போ.
உன் பேரு
நம்ம தேசிய மலர் என்னங்க?
லோட்டஸ்.
தாமரை.
எஸ்.
செல்வியை நீங்க சேர்த்துக்கங்க.
இல்லங்க, கவிதாவே போதும்.
யார் யார் கவிதா?
இப்படிதான் துப்பி புட்டே தொடச்சு விடுவியா?
தாமரையில செல்வியை சேருங்க.
நீ தான் தாமரையா?
தாமரை செல்விங்க.
உனக்கு அத்தை இங்க இருக்காங்களா?
எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்?
கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்களா?
அவங்க வேலையை பாக்குறாங்க. ஏன் உங்களுக்கு என்ன?
உன்னை அவங்க கல்யாணம் பண்ணிக்கலையா?
இல்லைங்க, என்னை சின்ன குழந்தையில அவங்க வளர்த்ததுனால அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பல.
சின்னதுல இருந்து பார்த்ததுனால.
சின்ன பிள்ளையில தூக்கி தூக்கி வளர்த்ததுனால.
I love you.
அப்படின்னா பிடிச்சிருக்கா?
காதல். எஸ் பாயிண்ட் காதல், நோ பாயிண்ட் காதல்.
ஏன் மாப்பிள்ள எனக்கு பிடிச்சிருக்கு,
ஐயா என்ன பைத்தியமா?
என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு பிடிச்சிருக்கு.
ஓ விட்ட புடிச்சுக்கிட்டு நீனே போடா. பிடிச்சிருக்கான்.
ஏங்க என்னை ரொம்ப பிடிச்சிருக்கோ?
காதல்ல எஸ் பாயிண்ட் காதல்னா என்ன தெரியுமா?
உண்மையில தெரியாது.
எல்லாம் ஒத்துக்கிட்டா எஸ் பாயிண்ட் காதல்.
சரி,
நோ பாயிண்ட் காதல் என்ன தெரியுமா? ஒத்துக்கிறாங்களோ
நாய்க்குட்டி வேற ஒண்ணும் நாய்.
ஒத்துக்கிறாங்களோ ஒத்துக்கலையோ அப்படின்னு சந்தேகத்துல சேர்ற காதல்.
அது நோ பாயிண்ட் காதல்.
கம்பிரத பாயிண்ட் காதல் இருக்கேன்.
அது என்னது?
புள்ளை எல்லாம் பெத்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது.
ஆத்தாடி, அது வேண்டாம்.
கம்பிரத பாயிண்ட் காதல் இருக்கேன். எல்லாம் முடிச்சு போட்டு எனக்கு தெரியாதுன்னு கேஸ் போட்டு பிரிஞ்சிடுறது.
எஸ் பாயிண்ட் காதலே வச்சுக்கிடுவோம், நல்லா இருக்கும். மத்த எதுவுமே நல்லா இல்லை.
நானும் காதல் உன்னைய நான் இப்ப.